சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க.
Om Sai Ram, ஜெய் சாய்ராம். நம்ம பிள்ளைங்க, நிறைய பிள்ளைங்க கணவன் மனைவி இடையே எப்பொழுதும் விவாகரத்து ஆகாமல் ஒற்றுமையாக இருக்கணும், ஒரு காலும் டைவர்ஸ் தராமல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. இதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாரா ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அவங்க விலகணும்னு நினைக்கிறாங்க. அதாவது எதுக்கு விலகணும்னு நினைக்கிறாங்க, போதும் வேணும்னே வேணும்னே விலகிட்டு தள்ளி போயிடணும், நம்ம அடுத்த வாழ்க்கையை நம்ம தேடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. ஒரு சிலர் இருக்காங்க, ஒன்று இருக்கும்போதே இன்னொன்று தேடிக்கணும்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பிரிஞ்சு போகும்போது பிரிஞ்சு போகக்கூடாது, அவங்களுடைய வாழ்க்கை அவங்களோட இருக்கணும், ஒன்னோட நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அநேகம் பேர் இருக்கிறாங்க. ஒருத்தரில் ரெண்டு பேரில் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க, என் கணவன் வந்து என்னை விட்டு தள்ளி போயிடுறாரு, அவரோட போக்கு சரியில்லை, தள்ளி போயிட்டு எனக்கு விவாகரத்து கேட்குறாரு, நோட்டீஸ் விட்டுருக்கிறாரு, அட்வொகேட் நோட்டீஸ் விட்டுட்டாரு, அடுத்து நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு கேட்குற பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்க இருக்காங்க. அதே மாதிரி ஆண் பிள்ளைங்க கூட, என் மனைவி என்னை மதிக்க மாட்டேங்கிறா, என்னை துச்சமாக மதிக்கிறா, என்னோட வாழ்கிறதுக்கு அவருக்கு பிடிக்கல, அவளுக்கு விவாகரத்து கேட்கிறா அப்படிங்கிற பட்சத்தில் சொல்ல வேண்டிய மந்திரம், கணவன் மனைவி இடையே எப்பொழுதும், இப்போ மட்டும் இல்லை, எப்பொழுதும் ஒரு மன கிளேசம் வராமல், ஒற்றுமையாக விவாகரத்து வராமல், இந்த மாதிரி நோட்டீஸ்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு மிஸ்ரபிளாக ஆகாமல், அந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இல்லாமல் நல்லபடியாக ஒற்றுமையாக வாழ்ந்து எல்லாத மாதிரியும் நம்மளும் சமுதாயத்தில் ஒரு நல்ல குடும்பமாக, ஒற்றுமை உள்ள குடும்பமாக, அன்பு இருக்கிற குடும்பமாக வளர்ந்து வர, அந்த குடும்பம் தழைத்து வர, ஒற்றுமையாகவே இருந்து வர சொல்லக்கூடிய, சொல்ல வேண்டிய, வெல்ல வேண்டிய ஒரு நல்ல மந்திரம் சாயப்பானுடைய மந்திரம், சாயாமல் வாழக்கூடிய ஒரு மந்திரம் இதை சொல்கிறேன். இதை அநேகம் பேர்கள் இந்த மாதிரி கோர்ட்டுக்கு போயிட்டு கவுன்சிலிங் போயிட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை கேட்டு ரெண்டு பேரில் ஒருத்தர் பிரிஞ்சு போகணும்னு நினைப்பாங்க, ஒருத்தர் வந்து மீண்டும் வாழணும்னு நினைப்பாங்க. ஒரு வாழ்க்கை போன பிறகு அடுத்த வாழ்க்கை அமையிறதுங்கிறது அவ்வளோ சாதாரணமானதில்லை, சாத்தியமாகறதில்லை. இதுதான் நிதர்சனம். முதல் வாழ்க்கையே முடிந்து போன பிறகு அடுத்த வாழ்க்கைங்கிறது சாத்தியமாகிறது அவ்வளவு அவ்வளவு சரியான முறை வர்றதில்லை, சாத்தியமாகிறதில்லை. ஆகையினால்தான் இந்த விவாகரத்து வேண்டாம், பெற்றதை கொண்டு மகிழ்ந்திரு அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த வாழ்க்கையிலேயே நல்ல முறையில் ஓட்டி கொண்டிருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எவ்வளவோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறவங்க இருக்கிறாங்க. கடைசி வரை வரக்கூடிய பிரார்த்தனையில 70 வயசு இருக்கிற பெண்ணும் ஆணும் கூட எப்படியோ ஓட்டிட்டேன் இந்த வாழ்க்கையை, நான் எப்படியோ இவர்கிட்ட ஓட்டிட்டேன்ப்பா, எப்படியோ இவர்கிட்ட ஓட்டிட்டேன்ப்பா, இனிமேல என்ன பண்ண முடியும், அப்படியே போக வேண்டியது தான் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க. அந்த மாதிரி கடைசி வரை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தியாகம் பண்ணி தியாகம் பண்ணி வாழக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கிறீங்க நீங்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தடையில்லாமல் தன்னிகர் இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நல்ல மந்திரம் இந்த மந்திரம். இப்போ நான் மந்திரத்தை சொல்கிறேன். இதை எப்பெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி சண்டை வருதோ, வழக்குக்கு போகிறீங்களோ அல்லது நோட்டீஸ் வருதோ, அந்த நாட்களில், பயம் வரக்கூடிய நாட்களில், சண்டை வரக்கூடிய நாட்களில் இதை 108 முறை சொல்லுங்க. அப்பா கிட்ட போய் முதல்ல நின்று ஆரம்பிங்க. அங்கே பூஜை நேரத்தில் அந்த பூஜை அறையில் நின்று 9 முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் 108 முறை அந்த நாட்களில், பயம் இருக்கிற நாட்களில், சண்டை வரக்கூடிய நாட்களில், நோட்டீஸ் வரக்கூடிய நாட்களில் சொல்லிக்கிட்டே இருங்க. நோட்டீஸுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும், அந்த வழக்குக்கு தேவையில்லாமல் போயிடும், அந்த சண்டையே தேவையில்லாமல் போயிடும். ஒற்றுமை தேவைப்படும், ஒற்றுமை இருக்கும், நிலவும். அதனால் சொல்லுங்க. நான் மந்திரத்தை இப்போ சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் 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 ஹ்ரீம் ஐம் ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய பிரியாய பிரீத்தி வர்தனாய குணாதீத குணாத்மனே அனந்த கல்யாண குணாய சுஷ்மாய புத்தி சித்திதாய சித்த சங்கல்பாய. இப்போ கணவர் வரணும்னா கணவர் பெயர், மனைவி வரணும்னா மனைவியோட பெயர். ரெண்டு பேர்ல யார் ஒதுங்கி போறாங்களோ, ஒத்தாசை இல்லாமல் இருக்காங்களோ அவங்களோட பெயர் இதில் போடணும். தம்பதி சர்வ பரஸ்பர பேத சிந்தனானி நிவாரய நாசய தம்பதி ஐக்கிய சிந்தனானி தம்பதி அந்யோன்யம் குரு குரு தேஹி தேஹி வர்தய வர்தய சீக்கிரம் ஹும்பட் ஸ்வாகா. இதுதான் மந்திரம். மறுபடியும் சொல்றேன்.
ஓம் ஸ்ரீம் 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 ஹ்ரீம் ஐம் ஸ்ரீ சாயிநாதாய ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய பிரியாய பிரீதிவர்தனாய குணாதீத குணாத்மனே அனந்த கல்யாண குணாய சுக்ஷ்மாய புத்தி சித்திதாய சித்த சங்கல்பாய. அடுத்து கணவன் பெயர் அல்லது மனைவி பெயர். தம்பதி சர்வ பரஸ்பர பேத சிந்தனானி நிவாரய நாசய தம்பதி ஐக்கிய சிந்தனானி தம்பதி அந்யோன்யம் குரு குரு தேஹி தேஹி வர்தய வர்தய சீக்கிரம் ஹும்பட் ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. மகிமையோடு வாழ்க. உங்களை ஒற்றுமையோடு, அந்யோன்யமோடு, மகிழ்ச்சியோடு, ஆரோக்கியத்தோடு, ஐஸ்வர்யத்தோடு, எல்லா நலனும் எல்லா வளமும் பெற்று உங்கள் சொந்தம் உங்கள் பந்தம் அனைவரும் பார்த்து உங்களை வியக்கும்படியாகவும் வாழ்த்தும்படியாகவும் வாழ நானும் உங்களை வாழ்த்துகிறேன். அப்பா சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்கள் வழியிலும் உங்கள் வாழ்விலும் வந்து கொண்டே இருப்பார். நீங்கள் வென்று கொண்டே இருங்கள். ஜெய் சாய்ராம்.